வணக்கம். மதுரை காஞ்சனாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ ஞானகுரு அருளிய வாழும் வழி நூறு அதை பார்ப்போம். அதாவது ஞானகுரு அருளிய நிறைவாக வாழ நூறு வழிகள் என்னென்னன்ட்டு. இறைவனை பற்றி வாழ்வது சிறப்பு. பெற்றோரை மதித்து வாழ்வது சிறப்பு. நல்லவர்களுடன் சேர்ந்து வாழ்வது சிறப்பு. பிறர் போற்ற வாழ்வது சிறப்பு. தற்புகழ்ச்சியை நீக்கி வாழ்வது சிறப்பு. அதிகாலையில் எழுந்து வாழ்வது சிறப்பு. மற்றவர் புகழுமாறு வாழ்வது சிறப்பு. மனைவியை மதித்து வாழ்வது சிறப்பு. கணவனை சார்ந்து வாழ்வது சிறப்பு. ஒழுக்கமுடன் உயர்வடைய வாழ்வது சிறப்பு. துன்பங்களை துன்பங்களிலும் தைரியமாக வாழ்வது சிறப்பு. கட்டுப்பாடுகளை மீறாமல் வாழ்வது சிறப்பு. தற்புகழ்ச்சியை விரும்பாமல் வாழ்வது சிறப்பு. பிறர் போற்றும்படி வாழ்வது சிறப்பு. திறமைகளை மதித்து வாழ்வது சிறப்பு. மனித நேயத்துடன் வாழ்வது சிறப்பு. கவனக்குறைவில்லாமல் வாழ்வது சிறப்பு. நல்லவர்கள் நட்பை தேடி வாழ்வது சிறப்பு. பொறுப்புணர்வுகள் பல கற்று வாழ்வது சிறப்பு. தர்மத்தை காக்கும் நிலையில் குறிக்கோள் ஒன் தர்மத்தை காக்கும் நிலையில் வாழ்வது சிறப்பு. குறிக்கோள் ஒன்றை வைத்து வாழ்வது சிறப்பு. குறைவாக உண்டு நிறைவாக வாழ்வது சிறப்பு. பகைவர்களை நம்பி ஏமாறாமல் வாழ்வது சிறப்பு. தர்மம் செய்பவரை தடுக்காமல் வாழ்வது சிறப்பு. நெருப்பாகிய கோபம் இல்லாமல் வாழ்வது சிறப்பு. உண்மைக்கு மாறாக பேசாமல் வாழ்வது சிறப்பு. கடினமான சொற்களை பேசாமல் வாழ்வது சிறப்பு. நல்லவர்களின் அறிவுரை கேட்டு வாழ்வது சிறப்பு. அளவுக்கு மீறி குறை சொல்லாமல் வாழ்வது சிறப்பு. சிறந்த செயல்களை செய்து வாழ்வது சிறப்பு. பயனில்லாத சொற்களை பேசாமல் வாழ்வது சிறப்பு. தீய பெண்களுடன் தொடர்பில்லாமல் வாழ்வது சிறப்பு. நிதானமாக வாழ்க்கையை அமைத்து வாழ்வது சிறப்பு. விபரி விபரீதமான செயல்களை செய்யாமல் வாழ்வது சிறப்பு. தைரியமான மனப்பக்குவத்தை ஏற்படுத்தி வாழ்வது சிறப்பு. தருமாற் தடுமாற்றத்துடன் செயல்களை செய்யாமல் வாழ்வது சிறப்பு. வீணாகும் செயல்களில் ஈடுபடாமல் வாழ்வது சிறப்பு. பல வகையான தொழில் தெரிந்தவனாய் வாழ்வது சிறப்பு. எல்லா வகையிலும் நிறை மனிதனாய் வாழ்வது சிறப்பு. சுயநலத்திற்காக தீய செயல் செய்யாமல் வாழ்வது சிறப்பு. தோல்வியடையும் செயல்களை செய்யாமல் வாழ்வது சிறப்பு. தாழ்வு மனப்பான்மையை விட்டு வாழ்வது சிறப்பு. தர்மத்தை வேகமாக செய்து வாழ்வது சிறப்பு. அனைவரிடத்திலும் வளைந்து கொடுத்து வாழ்வது சிறப்பு. நாட்டின் சட்டத்திட்டங்களை அறிந்து வாழ்வது சிறப்பு. எடுக்கின்ற செயல்களை இனிமையாக முடித்து வாழ்வது சிறப்பு. நமக்கு வேண்டியதை நாமே உழைத்து வாழ்வது சிறப்பு. வருவாய் வருவதற்காக கலப்பு செய்யாமல் வாழ்வது சிறப்பு. செயல் கூடும் இடத்தில் சோம்பேறியாக நிற்காது வாழ்வது சிறப்பு. அறியாமை ஆகிய இருள் நீக்கி வாழ்வது சிறப்பு. நல்லவர் சான்றளிக்குமாறு செயல் செய்வது சிறப்பு. நல்ல செயல்களை உறுதியுடன் கடைபிடித்து வாழ்வது சிறப்பு. விடாமுயற்சியுடன் எதிலும் வெற்றியுடன் வாழ்வது சிறப்பு. இறைவனு இறைவனுக்காக எப்போதும் பணி செய்து வாழ்வது சிறப்பு. பயனில்லாத வீண் வார்த்தைகளை பேசாமல் வாழ்வது சிறப்பு. பிறர் மனம் புண்படும்படி பேசாமல் வாழ்வது சிறப்பு. கடமை கருத்துடன் யோசனை செய்து வாழ்வது சிறப்பு.
கண்ணியமாக எவரிடத்தும் நடந்து கொண்டு வாழ்வது சிறப்பு. பிறர் பொருளை தன் பொருளாக பாவித்து வாழ்வது சிறப்பு. எதையும் சகித்து கொண்டு அடக்கத்துடன் வாழ்வது சிறப்பு. குடும்பச் சிக்கல்களை விரிவுபடுத்தாமல் வாழ்வது சிறப்பு. தன்னிலையில் பிறரை உயர்த்த நினைத்து வாழ்வது சிறப்பு. தேனீக்களைப் போல் திறமையுடன் செயல்பட்டு வாழ்வது சிறப்பு. முன்னேற்ற பாதையை எப்போதும் நினைத்து வாழ்வது சிறப்பு. நம்முடன் வாழ்ந்த பெரியவர்களை போற்றி வாழ்வது சிறப்பு. நீதிக்காக சுவையான பண்ட பண்டங்களை உண்ணாமல் வாழ்வது சிறப்பு. கெட்டவர்களுடன் உறவு வைத்து கொள்ளாமல் வாழ்வது சிறப்பு. தவறான செய்தியை யோசிக்காமல் வெளி வெளியிடாமல் வாழ்வது சிறப்பு. உண்ணும் உணவிற்கு உரிய வழியில் உழைத்து வாழ்வது சிறப்பு. கற்பூரத்தைப் போல் உடனே நல்ல விஷயங்களை பற்றி வாழ்வது சிறப்பு. தற்காப்பு திறனுடன் வாழ்க்கை வாழ்க்கை நடத்த முயற்சி செய்து வாழ்வது சிறப்பு. எந்த செயலையும் முட்டுக்கட்டை போட்டு முடக்கி வைக்காமல் வாழ்வது சிறப்பு. காலத்திற்கேற்ற கடமையை செய்யாமல் சோம்பேறித்தனம் இல்லாது வாழ்வது சிறப்பு. நல்ல நெறி தரக்கூடிய செயலில் செயலிலிருந்து விலகாமல் வாழ்வது சிறப்பு. பல்வேறு அறிவுடைய நூல்களை தினமும் படித்து வாழ்வது சிறப்பு. பிறர் துன்பப்படும்படி உள்ள செயல்களை செய்யாமல் வாழ்வது சிறப்பு. எல்லா காரியங்களிலும் தடுமாற்றமில்லாமல் செய்து வாழ்வது சிறப்பு. தான் செய்யும் பணியை பிறர் செய்யாமல் தானே செய்து வாழ்வது சிறப்பு. மனதிற்குள் ஒன்றும் வெளியில் ஒன்றும் பேசாமல் வாழ்வது சிறப்பு. பிறருக்கு நன்மை தரும் செயலை விரும்பி தொழிலாக செய்து வாழ்வது சிறப்பு. நல்ல காரியங்களை நல்ல வழியில் செய்து வாழ்வது சிறப்பு. உரிய வயது உரிய வயதுகளில் உரிய பக்குவத்தை ஏற்படுத்தி வாழ்வது சிறப்பு. சிறுக சிறுக உயர்வடையும் தன்மையை பேணி வாழ்வது சிறப்பு. தன்னுடைய தேவைகளை தானே பூர்த்தி செய்து வாழ்வது சிறப்பு. நாம் பழகுபவர்களை அறிந்து அவர்களுடன் பழகி வாழ்வது சிறப்பு. பிறர் உங்களை ஒதுக்கி பேசும்படி நிற்காமல் வாழ்வது சிறப்பு. நல்லவர்களைப் போல நடித்து நன்மதிப்பு பெற்று தீய குணங்களால் அவ அவதிப்படாமல் வாழ்வது சிறப்பு. தீயை அணைக்கும் தண்ணீர் போல தீமைகளை அணைத்து வாழ் வாழப் பழகி வாழ்வது சிறப்பு. பிறர் மனம் புண்படும்படியுள்ள தீய வார்த்தைகளை பேசாமல் வாழ்வது சிறப்பு. ஊக்கமுடன் காரியங்களை செய்து வாழ்வது சிறப்பு. மகிழ்ச்சிக்காக நற்செயல்களை செய்து வாழ்வது சிறப்பு. பிறர் சொல்லும் நற்செயல்களை செய்து முடித்து வாழ்வது சிறப்பு. எதை சொன்னாலும் நடப்பதை சொல்லி வாழ்வது சிறப்பு. தீயவர்களுடன் கூடி வாழாமல் ஏமாற்றமடையாமல் வாழ்வது சிறப்பு. வருடம் ஒரு முறையாவது ஆற்று நீரில் குளித்து வாழ்வது சிறப்பு. இறைநிலை அடவ அடைவதற்குரிய செயல்களை செய்து வாழ்வது சிறப்பு. பிறருக்கு புரியும்படி செயல் செய்து வாழ்வது சிறப்பு.
இப்போ நூறு விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இது வந்து ஞானகுரு அருளியது. இதை வந்து நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை அனுப்பி இதன்படி நம்ம நடந்து வந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் நிறைவான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு இது வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கும். இப்போ நான் வந்து எங்கள் வீட்லேயும் இப்போ எங்கள் பேரம்பேத்திகளுக்கெல்லாம் இதை படித்து காமிச்சு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதை வந்து சின்ன வயதிலேருந்தே அவங்க மனசில் பூத்திரணும் இந்த வார்த்தைகளையெல்லாம். அப்போ பெரிய பிள்ளைங்களான ரொம்ப ஒழுக்கத்துடன் ரொம்ப நல்ல பிள்ளைங்களாக பிறருக்கு உதவி செய்யக்கூடியவங்களாகவும் வளருவாங்க. அதனால் இப்போ எல்லாம் பிள்ளைங்களை வந்து ரொம்ப கவனமாக வளர்க்க வேண்டியிருக்கு. நம்ம வந்து எவ்வளோ தான் நல்லபடியாக பார்த்து பார்த்து வளர்த்தாலும் பெரியவங்களானவுடனே கொஞ்சம் அவங்கள்ட்ட வந்து தீய செயல்கள்லாம் உருவாயிருது. அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி கருத்துள்ள பயனுள்ள இந்த மாதிரி தகவல்களெல்லாம் அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே ரெக்கார்ட் பண்ணி வச்சு நீங்கள் அதை போட்டு காமிங்க. போட்டு காமிச்சு அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. படுக்கும்போது இந்த மாதிரி இதுகளை டெய்லி ஒரு பத்து இதாவது சொல்லிக் கொடுங்க அவங்களுக்கு. அதே மாதிரி வீட்டில் பெரியவங்க யார் இருந்தாலும் இதை படித்து அவங்களுக்கும் காமிங்க. வணக்கம். மீண்டும் Madurai Kanjana's Kitchen இல் சந்திப்போம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.